ராம்ஜி சார், நீங்க சொல்லுங்க. அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த கூட்டத்தொகையை பாத்தீங்கன்னாக்கா சார் சொன்னாரு எட்டுல வருது. பொதுவா நியூமராலஜி அப்படிங்கும்போது பதிமூணு எட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள பீதியை ஏற்படுத்துது சார். இந்த வருடம் எப்படி இருக்க போகுது?
நிச்சயமாக சார் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங் Era தான் இருக்கும். ஏன்னா கூட்டுத்தொகை எட்டு அப்படின்னாலே சந்திராஷ்டமம், அஷ்டம சனி, அஷ்டம குரு, அஷ்டமம்னாலே ப்ராப்ளம் தான், கஷ்டம்தான். பாசிட்டிவாக சொல்கிற வேலையே வேணாம், எது உண்மையோ அது உண்மையாக சொல்லிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து it's a challenging year. ஒரு விஷயம் மறைந்து போன சார் சொன்னதை திரும்பவும் சொல்கிறேன். ஸ்ரீலங்காவில் சில விஷயங்களை அவர் அப்படி பாலிஷாக சொன்னார். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், மறைந்து போன தலைவர்கள் வெளிப்படுவார்கள். பக்தி அப்படிங்கிறது வந்து தாந்திரிகத்தின் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இவ்வருடம் அதிகம். விஷ்ணுமாயா மாதிரியான தாந்திரிக ஒரு நம்ம நண்பர் பக்கத்தில் தாந்திரிகர் இருக்கார், அந்த மாதிரி தாந்திரிகத்தின் பக்கம் மக்கள் போவாங்க. ரெண்டாவது என்னென்னா வறுமை அப்படிங்கிறது, பொருளாதார சரிவு அப்படிங்கிறது ஏற்படும். தங்கத்தின் விலை ஏறணும் சார் சொன்ன மாதிரி அத்தியாவசிய பொருட்களுடைய தட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா ஒரு நல்ல விஷயமா அது இருந்தால் ஏதாவது சொல்லலாம். இப்போ கேது ஸ்டார்டிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை எட்டுன்னா சனி. ஸோ அப்போது எப்படி பார்த்தாலும் இந்த வருஷம் வந்து ஒரு சேலஞ்சிங் இயராக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார் இதில் கும்பத்தில்.
நிச்சயமா.
அது ஒரு நல்ல விஷயம். என்ன அப்படின்னா, சனி ஆட்சி பெற்றால் அவ்வருடம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே, அது எந்த ராசியாக இருந்தாலும் சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றால் பிரபலத்துவம் அதிகமாகும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் சிறப்படைவார்கள். அதாவது அரசியல்வாதிகளோ இயக்கத்தை சார்ந்தவர்களோ அவர்களுக்கெல்லாம் புகழ் அதிகரிக்கும். அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் இவ்வருடம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதான் சொன்னேன், அதிர்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் இவ்வருடம் ஏற்படும். இந்த வார இந்த வருடம் வந்து ஒரு ஒரு சேலஞ்சிங் இயராக இருக்கும்.
ஓகே.
சனி வந்து வெளிப்படுத்துவார். சனினா மர்மம், வெளிப்படுத்துவதில் விஷயங்கள் நடக்கும்.